முட்டைகோஸ் துவையல் செய்யப்போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா வரமிளகா சே சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு பிஞ்சு மல்லி விதை எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கோங்க. முட்டைகோஸ் நல்லா எண்ணெயிலே வதக்கிங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. புளி தேவையான அளவு சேர்த்துக்கங்க. காய் நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிங்க. இப்போ ஆற வச்சுக்கலாம். இந்த சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். ஆற ஆறிடுச்சு, சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்பவே டேஸ்டியான முட்டைகோஸ் துவையல் செஞ்சிட்டோம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.